Hi friends, welcome to Sabeena Samayal. இன்றைக்கி ஒரு அருமையான கருப்பு கவுனி அரிசியும் நம்ம ராகியையும் வச்சு இன்றைக்கி சூப்பரான ஒரு கல் தோசை செய்கிறதுக்கு தாங்க பார்க்குறோம். இப்போ நான் 2 கப்பு ராகி எடுத்திருக்கேன் பாருங்கள். இது வந்து நல்லா கழுவிக்கலாம், தூசி இருக்கும் ராகியில். இதே இது நான் 2 கப்பு ராகி எடுத்திருக்கேன், 1 கப்பு கருப்பு கவுனி எடுத்திருக்கேங்க. அதையும் வந்து இப்போ நல்லா அதில் அளந்து போட்டுக்கலாம். அளந்து போட்டுட்டு இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கழுவணும். இதுக்கு வந்து ஒரு அரை கப்பு வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேங்க. வெள்ளை உளுந்து கருப்பு உளுந்து எதாக இருந்தாலும் சரி, நான் வந்து உளுந்து ஒரு அரை கப்பு எடுத்துருக்கேங்க. எல்லாம் தனித்தனியாக நான் ஊற வச்சுக்கிறேன். இதோடையே வந்து ஒரு அரை டீஸ்பூன் போல் வெந்தயம். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு இது எல்லாம் கழுவி நல்லா 6லேருந்து 7 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கழுவிக்கணும். 2-3 டைம் நல்லா கழுவி நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. அருமையான நம்மளுக்கு உடம்புக்கு ரொம்ப சத்து, கால்சியம் சத்து அதிகமாக இருக்கிறது வந்து நம்மளுக்கு ராகியில் இருக்குங்க. அப்புறம் நம்ம கருப்பு கவுனி அரிசியில் வந்து யானை பலம்னு சொல்லுவாங்க. நல்லா ஹெல்த்தியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபியாகவும் இன்றைக்கி நான் ஆட்டி அரைச்சி எடுத்துக்கிறேங்க. இப்போ நல்லா கழுவியாச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே வந்து ஒரு 7லேருந்து ஒரு 8 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாங்க. உளுந்து வந்து ஒரு டைம் மட்டும் கழுவி எடுத்துக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சாச்சு. இது வந்து நம்ம நைட்டு செய்கிற மாதிரி இருந்தால் நம்ம காலையிலேயே ஆட்டி வச்சிடணுங்க. காலையில் ஒரு 11-12 மணிக்கு ஆட்டி வச்சிங்கன்னா நீங்கள் நைட்டு ஒரு 8 மணிக்கு நீங்கள் டிஃபன் செஞ்சுக்கலாம். இப்போது ஒரு நான் கிரைண்டர் தாங்க எடுத்திருக்கேன். கிரைண்டரில் எதுக்கு நம்ம இந்த அரிசி வந்து கவுனி அரிசி வந்து அதிகமாக நம்மளுக்கு அரைப்படாது. ராகியும் அதே மாதிரி தான் ரொம்ப குட்டியாக இருக்கனால நான் அதனால் கம்மியான அளவாக இருந்தாலும் நம்ம கிரைண்டரில் ஆட்டிட்டால் கொஞ்சம் நல்லா ஆட்டிக்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் உளுந்தை போட்டு ஆட்டி எடுத்துக்கிறேங்க. உளுந்தை ஆட்டி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்றபடிக்கு நம்ம ராகியும் கருப்பு கவுனி அரிசியும் அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்து பாருங்கள் நல்லா அரைஞ்சி வருது. இது வந்து இந்த மாவில் வந்து நம்ம இட்லி, தோசை, கல் தோசை, ஆப்பம் எல்லாமே இந்த ஒரே மாவில் வச்சு நம்ம செய்யலாங்க. இப்போ இதை ஆட்டி எடுத்து வச்சுக்கலாம். பாருங்கள், உளுந்து இந்த அளவு நல்லா பொங்கி வருது. இதை நம்ம தனியாக எடுத்துக்கலாங்க. இப்போ உளுந்தை வந்து நான் எடுத்துட்டேன். இப்போ அடுத்ததாக வந்து நான் கருப்பு கவுனி அரிசி உள்ளே சேர்த்துக்கிறேன். கவுனி அரிசி நான் போட்டாச்சு. இப்போ போட்டு அதையும் பாருங்கள், இது அது ஓரளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்ததும் ஒரு ராகியை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கிரைண்டர்னால் அரிசி வந்து நம்மளுக்கு நல்லா அரைஞ்சி வந்துடுங்க. இப்போ ராகியும் இப்போ நம்ம கிரைண்டரில் போட்டு ஆட்டி எடுத்துட்டோம்னா ரொம்ப சூப்பராக நம்மளுக்கு அரைஞ்சி வந்துடும். இப்போ ராகியும் உள்ளே சேர்த்திக்கிறேன். சேர்த்தி இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா சேர்த்தி நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ ராகியும் உள்ளே சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு பாருங்கள், இந்த அளவு நல்லா அரைஞ்சி வருது பாருங்கள். கொரு கொருன்னு இல்லாமல் நல்லா நெய்ஸாக எவ்வளோ தூரம் நெய்ஸாக அரைக்க முடியுமோ அவ்வளோ தூரம் நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ சூப்பராக ரெண்டு நம்மளுக்கு உளுந்து அரிசி எல்லாமே ரெடியாக அரைச்சி வந்துருச்சு. இப்போ வந்து நான் உளுந்தை தனியாக அரைச்சி வச்சுருக்கேன் இல்லைங்களா, அதை வந்து இந்த மாவோடு நான் சேர்த்திக்கிறேன்.
கவுனி அரிசியும் ராகியும் நம்மளுக்கு அரைஞ்சிட்ருக்கு இல்லைங்களா, நல்லா முக்கால் பதம் அரைஞ்சி வந்ததும் இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க அந்த உளுந்தை தனியாக அரைச்சிருக்கேன் இல்லைங்களா, அதையும் உள்ளே போட்டு இப்போ மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிறேங்க. சேர்த்து இப்போ எல்லாம் ஒன்று சேர்ந்து மிக்சிங் ஆகி நல்லா அரைஞ்சி வரட்டும். இந்த பதம் நம்மளுக்கு கரெக்டான பதமாக இருக்கும். இப்போ வந்து நம்ம மாவை வந்து வலிச்சு எடுத்துக்கலாம். டக்குன்னு நம்மளுக்கு அரைச்சும் வந்துடும். அதுவும் இல்லாமல் நல்லா நெய்ஸாக அரைச்சிரும். இப்போ ஒரு வேறு பாத்திரத்துக்கு நான் மாவை சேர்த்திக்கிட்டேன். இப்போ எல்லாம் இப்போ உள்ளே வந்து இப்போ ஒட்டுக்காக சேர்த்தியாச்சு. இப்போ நல்லா பாருங்கள், ஆட்டி எடுத்த மாவு எல்லாம் ஒட்டுக்காக கலந்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சுக்கலாம். இது வந்து ஓவர் நைட் புளிக்கணும். நம்ம காலையில் மறுநாள் செய்யும்போது பார்க்கலாங்க. இப்போ பாருங்கள், ரொம்ப பொங்கி வந்தனால நான் 2 பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கிட்டேன் மாவு. இப்போ எனக்கு கல் தோசைக்கு தான் நான் தேவையான அளவு இப்போ எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ இதை நல்லா கலக்கிக்கலாம். பாருங்கள், இது வந்து இட்லி, தோசை, ஆப்பம், பணியாரம் எல்லாமே ஊற்றிக்கலாம் இந்த ஒரே மாவுலேயே. இப்போ நான் அதுக்கு வந்து சைடிஷ் நான் இந்த மாவுக்குள்ளே கலக்கறக்கு ஒரு கேரட் எடுத்து வச்சுருக்கேங்க, ஒரு பீட்ரூட்டு, ஒரு சின்ன முட்டைக்கோசாக ஒன்று எடுத்திருக்கேன், ஒரு வெங்காயம், கொஞ்சமாக மல்லி இலை எடுத்திருக்கேன். இதையெல்லாம் இப்போ குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கேரட்டையும் பீட்ரூட்டையும் நல்லா சொரவி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவு எல்லாமே கட் பண்ணியாச்சு. இப்போ வேறு காய் எதோ உள்ளே சேர்க்குற மாதிரி இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நம்ம இஷ்டம்தான். இப்போ பாருங்கள், எல்லா காயும் இப்போ நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை அப்படியே வந்து வணக்கியும் சேர்க்கலாம். நான் வணக்கலை இன்றைக்கி, அப்படியே நான் உள்ளே பச்சையாக தான் சேர்த்துக்கிறேன். பீட்ரூட்டு கேரட்டு சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தும் கூட. இப்போ எல்லாமே நம்ம போட்டு உள்ளே கலந்தாச்சுங்க. இப்போ உப்பு எல்லாம் நான் மாவு ஆட்டினப்பவே நான் போட்டுட்டேன். அதனால் இப்போ நான் உப்பு எனக்கு கரெக்டாக இருக்கனால போடல. சில்லி ஃப்ளெக்ஸ் வந்து கொஞ்சமாக அடித்து இப்போ உள்ளே சேர்த்திக்கிறேன். காரத்துக்கு பச்சை மிளகா போட்டால் குழந்தைங்க சாப்பிடும்போது வாயில் கடிப்படும், அதனால் இந்த மாதிரி போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா கலந்து விட்டாச்சுங்க. கலந்துவிட்டு மாவு அப்படியே இங்கே இருக்கட்டும். இதுக்கு வந்து ஒரு சைடிஷாக ஒரு எப்போவும் ஒரே மாதிரி சட்னி இல்லாமல் இன்றைக்கி நான் தக்காளி டிஃப்ரெண்ட்டாக ஒரு சட்னி அரைச்சிருக்கேன். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நீங்களும் செஞ்சு பாருங்கள். இப்போ தக்காளி வந்து ஒரு 4 தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா பழமான தக்காளி கட் பண்ணியாச்சு. பெரிய வெங்காயம் ஒரே ஒரு வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. எடுத்துகிட்டு இப்போ நான் எடுத்திருக்க தக்காளியெல்லாம் உள்ளே சேர்த்துக்கிறேன். தக்காளியை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு. இப்போ மிளகாத்தூள் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். மஞ்சள் பொடி கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. இப்போ அதை நல்லா நெய்ஸாக அரைச்சி எடுத்துக்கலாம் தக்காளியை. தக்காளி இந்த அளவு நல்லா நெய்ஸாக அரைச்சாச்சுங்க. இப்போ ஒரு பேன் வச்சாச்சு. கொஞ்சமாக வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றி நல்லா எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சமாக கடுகு. எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ கொஞ்சமாக கடுகு, கருவேப்பிலை போட்டுக்கலாம். கொஞ்சமாக ஜீரகம்.
இப்போ கருவேப்பிலை போட்டாச்சு. கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதும் இப்போ நான் கட் பண்ணி எடுத்துருக்கேன் இல்லைங்களா, அந்த வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வரணுங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு போட்டு இப்போ நல்லா வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வரும் பார்த்திங்களா, அந்த ஸ்டேஜ் வரைக்கும் வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் பாருங்கள் நல்லா கலர் மாறிடுச்சு. இப்போ நான் அரைச்சி வச்சுருக்க தக்காளியை உள்ளே சேர்த்துக்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, பூரி, புரோட்டா, சப்பாத்தி எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியான ஒரு தக்காளி வச்சு நம்ம பண்ணுற டிஷ்ஷு தான். இப்போ பாருங்கள் நல்லா கலந்து விட்டாச்சு. கலந்து விட்டுட்டு இதில் கொஞ்சமாக வந்து சாம்பார் பொடி கொஞ்சமாக போட்டிருக்கேன். அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. இப்போ அவ்வளோதாங்க. தக்காளி வச்சு நம்ம டிஃப்ரெண்ட்டான ஒரு சட்னி நம்மளுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த பக்கம் மாவும் ரெடியாக இருக்குது. இப்போ தோசைக்கல் வச்சாச்சு. வச்சுட்டு கொஞ்சமாக அதில் எண்ணெய் மட்டும் தேய்ச்சி விட்டாச்சு. விட்டுட்டு இப்போ பாருங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க, சூப்பராகவும் இருக்கும். நல்லா ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட்டு காலையில் குழந்தைங்களுக்கு ஒன்று சாப்பிட்டாவே போதுங்க, வயிறு நல்லா கும்முன்னு இருக்கும். டேஸ்டியான நம்ம vegetable கல் தோசை சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம கருப்பு கவுனி அரிசியில் ரொம்ப சத்து ஜாஸ்தியாக இருக்குது. அதே மாதிரி ராகியும் கருப்பு கவுனி அரிசி மட்டும்தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். கொஞ்சமாக உளுந்தும். இது எல்லாமே போட்டிருக்க பொருள் எல்லாமே வந்து ரொம்ப சத்து உள்ளதான். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுங்க. செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் வீடியோவுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் நம்ம வேறு ஒவ்வொரு இது லெவல் மாறி போகும் நம்மளுக்கு. இப்போ இது பாருங்கள், இப்போ இது எல்லாமே ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக இருக்குது. பார்த்தாவே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. அருமையான நம்மளுக்கு கல் தோசையும் தக்காளி சட்னியும் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி உங்களை ட்ரை பண்ணி
நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய்.